எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங் இருக்குது, நான் பாடின ஒரு சாங்.
ப்ளீஸ்.
யாமினி யாமினி என் காதலி யாரடி, என்னிடம் என்னிடம் சொல்லடி, கிராமமா நகரமா இந்தியா தாண்டியா எங்குதான் வாழ்கிறாள் சொல்லடி.
ஏன்னா இது வந்து ஹான் பண்ணிகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு யாமினி அப்படின்னு உடனே வாடா கண்ணா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அம்மாவுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும்.
ரொம்ப அந்த பாட்டு எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சாங்.
ம்
அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி சித்ராக்காவோட ஒரு சாங் என்னோட முதல்ல நான் பாடின சாங். அவங்க மெயின் சோலோ மாதிரி தான் வரும், ஒரு எயிட் லைன்ஸ் மேல் வரும் அது.
ம்
அந்த பாட்டு நிறைய பேருக்கு ஃபேவரட். பரணி சார் மியூசிக்கில் பார்வை ஒன்று போதுமே, அதில் திருடிய இதயத்தை திருப்பி கொடு.
குட் குட். வாவ்,
அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை நிலவேங்கிற சாங் ரொம்ப காலம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு ஹிட் சாங்.
என்ன
திரு விஜய், இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு நான் பண்ண மணிசர்மா சார் மியூசிக்கில் நவம்பர் மாத மழையில் நான் நனைவேன் என்றே,
ஏதோ ஒன்று ஹாண்ட் பண்ணும். தரு நரு நானே தரு நரு நானே தரு சொர்க்கம்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நான் சமரசம் உலாவோ இடமே, சமரசம் உலாவும் இடமே. அதாவது ஒரு இசையமைப்பாளருடைய அழகே ஏதோ ஒரு டச்சு, அந்த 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 லா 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 லே லே லே
ஜனங்களுக்கு பரிச்சயப்பட்டும் இருக்கணும், அதுலேருந்து வித்தியாசப்படுத்தியும் காட்டணும். So it's challenging task music டைரக்ஷன்ன்றது.
challenging, அதாவது ஹான் பண்ணும். அந்த ஹான் பண்ணுறது தான் ஹிட் ஆகுறது.
நிச்சயமா
அந்த அளவுக்கு Mani Sharma sir, what a beautiful composer.
brilliant Composer.
இந்த சாங் எத்தனை மேடைகள், எத்தனை நீண்ட காலம், அதாவது நீங்கள் எப்போ இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பாடினாலும் இது ஒரு தனி அப்ளாஸ் இருக்கும்.
இந்த பாட்டு கேட்பாங்க நிச்சயமா.
அதே போல் அயனில் அற்புதமான பாட்டு.
டூ தௌசண்ட் நைனுடைய ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டான ஒரு படம் சூர்யா அவர்கள் நடித்த அயன்.
ஆமாம் ஆமாம்,
அதில் ஹாரிஸ் சாரோட மியூசிக்கில் again I got a big hit.
Fantastic.
கண்ணே என் கண்ணே நான் உன்னை காணாமல் வானும் என் மண்ணும் பொய்யாக கண்டேனே.
அதாவது இந்த சாங்கு, அதாவது ஒவ்வொரு சாங்கு ஒவ்வொரு அந்த ஹாண்ட் பண்ணக்கூடிய பாடல்கள் தான். ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர், ஒவ்வொரு இசையமைப்பாளர் அவங்களோட தனி ஸ்டைல்.
அதாவது ஹாரிஸ் சாருடைய எனக்கு தெரிஞ்சு அவருடைய மியூசிக்கில் நான் என்ன நோட் பண்ணுறேன்னா, எல்லாராலையும் பாடக்கூடிய சிம்பிளிசிட்டியும் அதில் இருக்கும், மியூசிஷியன்ஸ் பாராட்டக்கூடிய அளவுக்கு அதில் அரேஞ்ச்மெண்ட்ஸு அதில் விஷயங்கள்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக விஷ்
ஸோ அது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை பண்ணுறவங்க தான் மிகப்பெரிய இசையமைப்பாளர்களாக நிலைச்சி நிற்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த சாங் நீங்கள் கேட்கும்போது அவ்வளோ ஹாண்டிங்காக இருக்கும். அப்படியே லேசாக லேசாக ஹரிஷோட சூப்பர் ஹிட் செக்மெண்ட்டில் மறக்க முடியாத பாட்டு அது, அந்த சாங்கு.
ஓகே, கண்டிப்பாண்ணா. ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை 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 என்றால் உயிர் துறப்பேன்.
ஹரிஷ், அதாவது நிறைய ஹிட் சாங்ஸு உங்களுக்கு ஹரிஷ் ராகவேந்திராக்கு கிடைச்சிருக்கு.
நிச்சயமா.
இது நடுவில் ரொம்ப பேசாமல் ஒரு அஞ்சாறு பல்லவி பாடினீங்கன்னா கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஓகே, கண்டிப்பாண்ணா.
ஸ்டார்ட்.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
Wow, fantastic. Harish, என்ன ஒரு அற்புதமான பாட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை தொடர்ந்து
நிச்சயமா அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தே.
வா, உங்கள் கேரேஜில், அதாவது உங்கள் கெரியரில் அது ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் அந்த சாங்கு.
இது போர்க்களமா இல்லை தீக்குளமா, விதி மாற்றிடும் காதல் புரியாதே.
ஃபென்டாஸ்டிக். அதாவது அந்த அந்த ஆரம்பமே இதுவும் இதுவும் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்டார்ட்டு. ஸோ அதை தொடர்ந்து
நிச்சயமா. தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே தோழ்.
அதாவது ஹரிஷ் ராகவேந்தர் பார்க்கும்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். காரணம் என்னென்னா, நுஸ்ரத் ஃபத்தே அலி கான் சாப், கான் சாபோட பாட்டு நீங்கள் எது கேட்டாலும் ஏன் நேச்சுரல் இருந்தால் ஆரம்பமாகும். मोहब्बत न होती जो कुछ भी न होता, सा निधा பா. பஞ்சமத்து வரும்போது காற்று மிக்ஸ் ஆகிடும். பமகரி ச நிதா பா, இதெல்லாம் பார்க்கவே முடியாது அந்த வாய்ஸில்.
ம்,
அங்கேருந்து ஆரம்பம் எங்கே அங்கே மேலே சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாய்ஸஸ் எல்லாம் பார்த்தா எக்ஸெப்ஷன் வாய்ஸஸ்ன்னு இருக்கும். அதில் அதில் ஹரிஷுடைய வாய்ஸ் வரும்.
ரொம்ப thanks.
எதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வாய்ஸில் அந்த மெட்டாலிக் டோனில் நீங்கள் head voice range A natural ஈஸியாக டச் பண்ணக்கூடிய குரலை கொடுத்தாரு கடவுள். நீங்கள் அப்படியே பேஸ் பாடினீங்கன்னா
அதாவது இன்னைக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னா உங்களை மாதிரி மேதைகள் உங்களெல்லாம் பார்த்து நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கோம், சிங்கர்ஸ் ஆகியிருக்கோம். உங்ககிட்ட இருந்து இந்த பாராட்டு கிடைச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கிராமி விருது வாங்கின மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
கண்டிப்பாக, அதாவது சத்தியமாக, அதாவது இருக்கிற உண்மையை நம்ம லட்சக்கணக்கான ரசிக பெருமக்கள் இப்போது உலகம் முழுக்க பார்க்குறாங்க. ஜெயா டிவி manathodu mano ஒரு ஹே ஒரு ஹேர் ஹரிஷ் ராகவேந்தர், ஹாரிஸ் ராஜ் ஜெயராஜ் அவர்களுடைய முதல் பாடலிருந்து அவருடைய வளர்ச்சி இருக்குச்சே, எப்படி அவர் கொடுத்தார் அப்படின்றது இல்லை சும்மா லக்கு மட்டும் சொன்னால் போகாது. அந்த பாட்டுக்கு இவர் நியாயம் செய்வார், இவருடைய குரல்.
அந்த அந்த சவுண்டிங் தானே, அந்த ஃப்ளேவர் வருமா வராதா அப்படின்றது தான் கம்போசர் பார்க்குறது. அந்த ஃப்ளேவரில் நம்ம பேஸு கூட கிடைச்சது வந்து பெரிய சமாச்சாரம். ஹை பிச் பாட முடியும், பேஸும் பாட முடியும். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய கிஃப்ட்டு.
ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த
உங்கள் தாய் தந்தைக்கு என்றென்றும், அதாவது இந்த மாதிரி ஒரு ஹரிஷ் ராகவேந்திராவை தந்ததுக்கு அவங்களுக்கு இசை குடும்பம் அத்தனை பேரும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நேரம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
ஃபென்டாஸ்டிக் சவுண்டிங், அது சில பேருக்கு தான் கிடைக்கும்.
எனக்கு இது அதாவது இந்த இந்த வாய்ஸ் இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு அந்த அத்தனை இசையமைப்பாளர்கள், கவிஞர்கள், அந்த படத்தை எடுத்தவர்கள், நடித்தவர்கள் எல்லாருமே வந்து ஒரு தயாரிப்பாளர்கள், அவங்க தான் உருவாக்குறாங்க.
கண்டிப்பாக தயாரிப்பாளர்கள்
ஸோ அனைத்தும் அதை தாண்டி அதை ஹிட்டாக்கி நம்மளை தொடர்ச்சியாக அதில் உட்கார வச்சு அழகு பார்க்குற ரசிகர்கள்.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா அது ஒரு ஒரு சாசனம் தான். அது அது வந்து ஒரு இதுதான், ஒரு பெடஸ்டல் தான். நம்மளை அவங்க உட்கார வச்சுருக்காங்க. அவங்க உட்கார வைக்கலன்னா நம்ம will be nowhere.
அதே மாதிரி ஹாரிஸ் சாரோட எங்கேயும் காதலில்
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ கொஞ்சம் காற்றில்.
அது அழகாக கொண்டு வந்துட்டு சாருகேஸ் மிக்ஸ் பண்ணிட்டாரு.
ஷாருக் கேசி வந்துருச்சு.
ஃபென்டாஸ்டிக். harish ragavendra அவரோட பர்சனல் டைரியில் அந்த கேள்வி உண்டு, மறக்க முடியாத சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில். அது சந்தோஷமாகவும் இருக்கலாம், கொஞ்சம் வருத்தமான விஷயமும் இருந்தால்
இல்லை, எல்லாமே கலந்தது தான் நடந்துட்டு. இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நான் முக்கியமாக சம்பவங்கள்னா ஒன்று ராஜா சார்கிட்ட நான் வந்து பாராட்டு வாங்கினது, அந்த கேசட், அது மறக்க முடியாத விஷயம்.
அது மறக்க முடியாது. அது
அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டேட் அவார்டு வாங்கினது நிற்பதுவே நடப்பதுவேக்கு.
ஃபென்டாஸ்டிக். அது ஃபஸ்ட்டு வா ஃபஸ்ட் அவார்டுன்னா
அண்டு அண்ட் தொடர்ச்சியாக வந்து எனக்கு ஒரு பத்து வருட காலமாக ஹிட் சாங்ஸ் கிடச்சிட்ருக்கிறது. அதை நினைக்கும் போது ஒரு ஒரு தடவை சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வர்றாங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸில் வேனிஷ் ஆகிடுறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது நமக்கு தொடர்ச்சியாக நம்ம ஃபீல்டில் இருந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு காலத்தில் முப்பது நாற்பது வருடங்கள் ஒரே சிங்கர்ஸ் இருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு வருஷம் நிலைச்சாலே பெரிய விஷயம்னு இருக்கிற ஒரு காலத்தில் தொடர்ச்சியாக எனக்கு வந்து சாங்ஸ் கொடுத்துட்ருக்கிற இது அது அதெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள்.
பெரிய வந்தாச்சு அது. ம்
மனசை புண்படுத்தக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். ஏன்னா இப்போ கலைத்துறையில் நம்ம இருக்கும்போது சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான் ஜனங்களுக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்
அங்கே புதைக்கப்பட்ட எத்தனையோ காயமான விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது நம்ம.
ஆமாம்.
ஏன்னா இப்போத்து நிலைமையில வந்து ஒரு சாங்கை நம்ம பாடிட்டோம்னா கூட தைரியமாக நம்ம பாடிட்டோம் அப்படின்னு வெளியே சொல்ல முடியாது.
ம்
அந்த வாய்ஸை வந்து அவங்க எரேஸ் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ சாங்ஸ் பாடியிருந்தாலும் அந்த வாய்ஸ் வர்ற வரைக்கும் நிச்சயம் இல்லை. அது எவ்வளோ நமக்கு ட்ராக் ரெக்கார்டு எவ்வளோ ஆயிரம் பாட்டு பாடியிருந்தாலும் சரி, நமக்கு அந்த சாங் வர்ற வரைக்கும் அதுக்கான நம்ம சொல்ல முடியாது இந்த படத்தில் பாடியிருக்கோங்கிறதையே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஏன்னா அதை வந்து மொழி தெரியாத சில பேரை வச்சு கூட ரீப்ளேஸ் பண்ணி விட்டுறாங்க.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருந்துகிட்ருக்கு. பட் இதையெல்லாம் தாண்டி நம்ம இதையெல்லாம் த இவ்வளோ கஷ்டம் வேதனையாக இருக்கும் சம்டைம்ஸ். அப்போ ஒரு பெரிய ஹிட் வரும்.
ஆமாம்,
அந்த ஹிட் வந்து அந்த வேதனை எல்லாம் மருந்து போட்டு ஆத்திரும். That's how அது ஒரு ஒரு தடவையும் நடக்கும். சில சமயங்கள் அந்த வந்து நம்ம பாடியிருக்கிற சாங் வராது, அந்த படம் ஓஹோன்னு ஒரு பாட்டு பாடியிருப்போம், அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் போயிடும், அந்த பாட்டு ஷூட் பண்ணாமல் போயிடும்.
தான் கடவுள். ஆமாம்
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பெரிய ஹிட் படத்தில் நான் ஒரு சாங் பாடி ஷூட்டிங்கே பண்ணல, அந்த சாங் டைம் இல்லைன்ட்டு. ஸோ
இதெல்லாம் கடவுள் வந்து மனிதனுக்கு கொடுத்த பெரிய வரம் என்னன்னு ஒருத்தர் கேட்டார். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் சொன்னேன், மருதிப்பா.
ஆமாம்,
அதான் அந்த மருதி இல்லைன்னா மனிதன் வாழ முடியாது.
கண்டிப்பாக.
நேற்று நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் யோசனை பண்ணால் ஒவ்வொரு செகண்டும் நரகம்தான் அப்படின்ற.
நன்று அல்லது அன்றே மறப்பதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அன்றைக்கே அதை மறந்துட்டு போயிட்டே. ஏன்னா இந்த மாதிரி வேதனைகள்லாம் இருக்கும்போதும் ஒரு பெரிய ஹிட் வந்து அதை அப்படியே எரேஸ் பண்ணிடும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஜனங்க நம்ம ஷோக்கு போகும்போது ஜனங்க அந்த பாட்டை பாடுன்னு கத்தும்போது அந்த வேதனை எல்லாம் மறந்துடும். ஸோ அதை பா தாண்டி ஃபர்தராக திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருந்தால் நமக்கு நிம்மதின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
நான்
கண்டிப்பாக. இது போல் உங்கள் பிஸி ஷெட்யூல்லையும் வந்து சிறப்பித்ததற்கு manathodu mano சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு ஹரிஷ்.
மிக்க மிக்க நன்றி. இது வந்து நான் எதிர்பார்த்ததை விட இந்த ஷோவுக்கு நான் வந்து டிலேடாக வந்திருக்கேன் ஆக்சுவலி அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நான் முன்னாடியே வந்திருக்கலாமோ அப்படின்னு. ஸோ வந்து லேட்டாக வந்தாலும் வந்து லேட்டஸ்ட் ஆயிடுச்சு.
லேட்டஸ்ட்டாக
<laughs> ஸோ அவ்வளோ நல்ல ஒரு ஷோ. இந்த ஷோ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க நியூயார்க்கில் பார்க்குறாங்க ரெகுலராக.
ஃபென்டாஸ்டிக்.
இந்த ப்ரோக்ராமை பற்றி அடிக்கடி கருத்துக்கள்லாம் என்கிட்ட பேசுவாங்க, ஏன் இன்னும் நீ இதை இதில் வரல அப்படின்னு. ஸோ முதல் வேலையை அவங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும், நான் இந்த ப்ரோக்ராமில் வரேன் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக அந்த இசை ஞானி தந்த அந்த பாடலுடன் நீங்கள் பாடினீங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமாக.
காலமென்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ.